மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024 அன்று நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் பலாபலனை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. இந்த சுக்கிர பெயர்ச்சி 9ஆம் இடமான திரிகோண கேந்திரத்தில் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுகிறார். கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரத்தை சாரத்தையும் சதய நட்சத்திரத்தை சாரத்திலும் புரட்டாச்சர குரு சாரத்திலும் பயணிக்கிறார். இந்த சுக்கிரன் 8லிருந்து 9க்கு வரும் பொழுது திரிகோண கேந்திரம் என்ற இடத்தில் அவர் அமர்ந்து செய்யக்கூடிய எண்ணிலடங்கா பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. உங்கள் ராசிக்கு 12க்குரியவரும் உங்கள் ராசிக்கு 5க்குரியவரும் மான இந்த சுக்கிரன் திரிகோண கேந்திரத்தில் 9ஆமாகிய அந்த திரிகோண பாக்கியஸ்தானத்தில் அவர் பயணிக்கும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி என்றால், உங்களுடைய உறவுகள் உங்களுடன் இணைவதற்கான வாய்ப்பு, உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களுடன் வந்து சேருவதற்கான வாய்ப்பு. சில பேருடைய இல்லங்கள்லாம் காணாமல் போயிருப்பாங்க. பெரியவர்கள், குழந்தைகள் இதெல்லாம் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள், உங்களை விட்டு விலகி சென்றவர்கள், உங்கள் குடும்பத்திலிருந்து காணாமல் போனவர்கள், இவர்கள் அனைவருமே திருப்பி வந்து இல்லம் சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகள் பலப்படுவதற்கான வாய்ப்பு, நண்பர்கள் ஒற்றுமை ஏற்படும் வாய்ப்பு, இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக சொல்கிறேனே, உங்களை வந்து பழிச்சிட்டு போயிருப்பான் உங்கள் நண்பன், இல்லை உங்கள் உறவுகள், நீங்கள் என்ன ஆள், உன்னால் அப்படிப்பட்ட நீங்களாம் நீங்கள் செய்த நன்றியை உறவுகளை மறந்து விட்டு உங்களை பழித்து பேசி உங்களை சபித்து விட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் அவர்கள் துன்பத்திற்கு காரணமாக அமைந்து விட்டீர்கள் என்று தவறான புரிதலுடன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வந்து அவர் பிரிந்து சென்று அந்த காலகட்டத்தில் சென்றது அவர்கள் தன்னை உணர்ந்து நாம் தாம் தவறு செய்துவிட்டோம், அவர்கள் நல்லவர்கள், எனவே அவரிடம் சென்று சரணாலயம் அடைவோம் என்று மீண்டும் வந்து மன்னிப்பு கோரி உங்களிடம் நாடி உங்களை தேடி வந்து நாம் செய்த தவறை மன்னித்து விடுங்கள், நான் தவறாக உங்களை புரிந்து கொண்டு விட்டேன், உங்களுடைய அருமை தெரியாமல் நான் நடந்து கொண்டு விட்டேன், எனவே எங்களை மன்னித்துவிடும் என்று உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் உங்கள் அருமையானவர்களும் நெருக்கமானவர்களும் உங்களிடம் வந்து இணைந்து தன் தவறை உணர்ந்து உங்களிடம் சேரக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். பாக்கியஸ்தானம் பலப்படக்கூடிய காலம். உங்களுடைய உத்தியோகம் ஸ்திரமாக இருக்கக்கூடிய காலம். உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயலாம் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கான காலம் இந்த காலம். ஏனென்றால் அவர் வாங்கக்கூடிய சாரம் செவ்வாயுடைய சாரம். அந்த செவ்வாய் அங்காரக ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாக்கு வலுப்படும், உங்கள் சொல் மேம்படும், உங்கள் செயல் அதனால் கீர்த்தி பெறும், வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். இவையெல்லாம் நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். குறிப்பாக ஆலயப்பணி செய்வது, ஆன்மீக பணி செய்வது, அருளாளர்களை நாடுவது, ஆன்மீகவாதிகளை தேடி செல்வது, குருமார்கள் உங்களை நாடி வருவது, இவையெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் உன்னதமாக அமையும், புனிதமாக அமையும். உங்களை தேடி குரு வருவார். அவர் அசுரர் உங்களை தேடி குரு வந்து உங்கள் வாழ்க்கையை வழி நடத்துவார், உங்கள் பாதையை இதுவென்று காட்டுவார், உங்கள் பயணத்தை தொடரச் செய்வார், உங்கள் வெற்றி கிடைப்பதற்கான யுத்திகளையும் வழிமுறையும் சொல்லிக் கொடுத்து உங்கள் வாழ்வில் நீங்கள் எண்ணிலடங்கா செல்வங்களை பெறுவதற்கும், எண்ணிலடங்கா நன்மங்களை பெறுவதற்கும், எண்ணிலடங்கா வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலமாக பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை தருவதற்கு உள்ள காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சி. ஏன்னா 8ஆம் இடத்தில் சுக்கிரன் உங்கள் வாழ்வில் உங்களுக்கான ஒரு பாதையையும் பயணத்தை அமைத்து தந்தார். அதாவது என்ன, உங்கள் வீட்டில் ஏதாவது இதுவரைக்கும் நடைபெறையா முடியாத காரியத்துக்கு வந்து ஒரு விதை போட்டது மாதிரி, ஒரு ஒளி தெரிந்தது மாதிரி ஒரு காட்சியை காட்டினார். அதாவது தொழில் தொடங்குவதற்கெல்லாம் தயாராக இருப்பீர்கள், இடம் இருக்கும், எல்லாருக்கும் எல்லாம் இருந்தாலும் அதற்கான சரியான நேரத்தில் அந்த பொருளாதாரம் வராமல் தடையாக இருக்கும். பொருளாதாரம் வந்து தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. பேங்கில் லோன் கேட்டிருந்தீங்கன்னா இந்த வந்துருச்சு இந்த வந்து சொல்லுவாங்கல்ல. அப்போ வங்கியில் நீங்கள் லோன் கட்டியிருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்களில் நீங்கள் பணம் பெறுவதாக வேண்டிய சிலம், இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு வரப்பெறும். உங்கள் வங்கி கணக்கில் பொருளாதாரம் ஏற்றம் ஏறும், உங்களுடைய பொருளாதார நிலை மாறும், உங்களுடைய உத்தியோக நிலை மாறும், உங்களுடைய பாதையும் பயணம் தெளிவாக தெரியும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இவையெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காலம். அது மிதுனத்துக்கு மிகவும் அற்புதமான காலமாக அமையும். அதில் குறிப்பாக வெளியில் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். தந்தை வழி பிதுர்ஸ்தான கைங்கரியம் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். தந்தை வழி பிராஜித சொத்துக்கள், அப்பா வழியில பாட்டன் வழியில விட்டுப்போன உங்கள் வாழ்க்கைக்கு வர வேண்டிய உங்களுக்கு வர பங்கு பரிவர்த்தனை என்று சொல்லக்கூடிய அந்த அவையெல்லாம் உங்களுக்கு சரியாகி அந்த சொத்துக்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கப்பெறும். இல்லை என்றால் தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கைமாறி போடும். அதற்கு ஈடாக ஒரு வெகுமதியும் பொருளாதாரம் பணமும் உங்கள் இல்லத்தில் வரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலம் இந்த பொற்காலம். ஏனென்றால் தந்தை வழி சொத்து, தந்தை வழி தொழில், தந்தை வழி உறவு, தந்தை வழி இவை எல்லாமே சிறப்பாக அமைந்து வரக்கூடிய காலம் இது. அதே நேரத்தில் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் முன்னோர் அருளாசி கிடைக்கப்பெறுவார்களுக்கும் இந்த காலம் முன்னோர் அருளாசி கிடைக்கப்பெறும். குலதெய்வம் தெளிவாக அவர்களுக்கு தெரியும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு மேலோங்கும். ஒரு குலதெய்வம் சென்று இதுவரைக்கும் விட்டு போன நடைபெறாத அந்த குலதெய்வ வழிபாடை இந்த ஆண்டு இந்த மாதத்தில் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த குலதெய்வத்தின் அருள் அவர்களுக்கு நிரம்ப கிடைக்கும். பரிபூர்ணமான இறைவனுடைய அருளாசி அவர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அவர் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அமைப்புகள் உருவாகி வரும் என்பது உண்மை. ஏனென்றால் இந்த 9ஆம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் பொழுது அவருடைய, அதாவது இந்த உக்கிரமான தேவதைகளுடைய அருக்குரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரவர், முனீஸ்வரன், கருப்பண்ணசாமி, அந்த கோவக்கணல் சொல்லுவாங்கல்ல, சுடலை மாடன் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரிலாம் வந்து பொம்மையா, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான பேர்களை கொண்டிருப்பார். ரௌத்திர தெய்வம், அதாவது உக்கிரமான தெய்வம், ருத்ரர்கள் என்று சொல்லக்கூடியது. இந்த உக்கிரமான தெய்வம் ருத்ரர்களுடைய அருளாசி கிடைக்கப்படும். சைவர்களுக்கென்றால் பைரவர், வைணவர்களுக்கென்றால் நரசிம்மமூர்த்தி என்று சொல்லலாம். சக்தி வழிபாடு பண்ணுவர்களை காளியை வணங்கலாம். முருகப்பெருமான விஸ்வரூப தரிசனத்தை வணங்கலாம். இது எல்லாமே உக்கிரமான தெய்வத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று தங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் ஜெயமாவதற்கும் அதுக்கான அமைப்பை தர வேண்டிய காலம் நடக்கும். காசி செல்ல விரும்புவோர் காசி சென்று தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வரலாம். இல்லையென்றால் காசிக்கு சமமான சேத்திரங்களில் சென்று தனது வேண்டுதலை நிறைவேற்றி வரலாம். புண்ணிய சேத்திரமாக இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களும் சென்று புனித பயணம் மேற்கொண்டு ஆன்மீகத்தில் அதிக அக்கறை செலுத்தி உங்கள் வாழ்வில் இதுவரைக்கும் கிடைக்காத பேரின்ப பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய பேரானந்த பெருநிலையை அடைவதற்குரிய காலம் இது நடக்கும். முதியோர்களுக்கு ஆன்மீக பயணம் சிறக்கும். இளைஞர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போவது சிறக்கும். குழந்தைகளுக்கு கல்வி மேன்மை பெறும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல விதமான ஆரோக்கியமான அழகான குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். சீக்கிரம் குழந்தை பேறு உண்டாக குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். இவையெல்லாம் இந்த பாகிஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய அனுகிரகம். இப்பொழுது பிறக்கக்கூடிய குழந்தை உங்கள் இல்லத்தை மேம்படுத்தும், செழிப்பமடைய செய்யும். எனவே இந்த மாதிரி குழந்தை பெறக்கூடிய உங்கள் 9ஆம் இடம் பாக்கி பிறந்தாலும் உங்களுடைய முன்னோர்களே, உங்களை பாட்டனே, உங்கள் தாத்தாவே, உங்கள் தந்தையாரே உங்கள் இல்லத்தில் குழந்தையாக பிறந்து உங்கள் வாழ்வில் வெற்றி பெறும், வளர்ச்சி பெற்றிருக்கும். மறு ஜென்மம் எடுத்து மறுபிறவி எடுத்து உங்களுக்கே குழந்தையாக வரக்கூடிய காலம் இந்த காலம். மேற்கொண்டு இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி மதுரை சொக்கநாதரை வணங்கி வழிபாட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தில் சந்தேகங்கள் ஏதாவது இருப்பின் எனது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை, உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்கள், குடும்ப ரீதியான சந்தேகங்கள், உங்கள் இல்லத்தில் ஏதாவது சந்தேகங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். 8122140041 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.